வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ட்ரையல் நம்பர் நமக்கு இன்றைக்கி கிடைக்கல, ஓகேங்களா? உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 23/9/2024. இன்றைக்கி result 655 547. இந்த 5ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து எல்லா நாளுமே தொடர்ந்து உள்ளே வருது, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி கேமை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா நேற்று அடித்த 2 நம்பர் அப்படியே இன்றைக்கும் உள்ளே இருக்குது, ஓகேங்களா? நேற்று 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இருந்துச்சு, இன்றைக்கும் 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இருக்குது. ஆல் போர்டு பொறுத்தவரை 7ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அது சி போர்டு நமக்கு அற்புதமாக வந்து வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 5ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கொடுத்த நம்பர் வந்துச்சு, ஆனால் ஏ போர்டு வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஏபிபிசிஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா 54 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். 57 அப்படிங்கிற ஒரு ஏசியும் ஒரு செட் நம்ம அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். 2 செட் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் 7ஆம் நம்பர் மட்டும்தான் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி சி போர்டில் 7ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு, நம்மளுக்கு பவரில் போயிடுச்சு. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா 547, நம்ம 597ன்னு கொடுத்துட்டோம். பி போர்டில் 4ஆம் நம்பர் நம்ம வந்து 9ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். பவரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி வந்து போயிடுச்சு. ஏசி என்னால் பாஸ் பண்ண முடிஞ்சது, ஆனால் பி போர்டில் கொஞ்சம் சொதப்பினதுனால மிஸ் ஆயிடுச்சு. இன்னும் இல்லைன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங். நம்ம இப்போ தான் 3 டிஜிட் நம்ம வாங்கியிருந்தோம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. இன்றைக்கி ஒரு 3 டிஜிட் அழகாக வாங்கியிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம சி போர்டில் 7ஆம் நம்பர் 18 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி result 547, 7ஆம் நம்பர் சி போர்டில் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த நம்பர் தான் வரும், நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம். டார்கெட் பண்ண மாதிரி 7ஆம் நம்பர் அற்புதமாக பாஸ் ஆயிருச்சு. ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 547 தான் இன்றைக்கி result. இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 57 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். 54 அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசியில் 2 செட்டு அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இதை எடுத்திருந்தீங்கன்னா 547க்கு அற்புதமான வெற்றி. இந்த my target இதை நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஒரு செட்டு மட்டும் பாஸ் ஆயிருக்கும். 57 அப்படிங்கிற ஒரு ஏசி மட்டும் ஒரு செட்டு ஹிட் ஆயிருக்கும். இது எடுத்திருந்தால் 2 செட்டு, இது எடுத்திருந்தால் ஒரு செட்டு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம் 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் வரும், அல்லது 2க்கு பவர் 7 இப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்கன்னு சொன்னேன். அடித்த நம்பர் தான் திரும்ப 7ஆம் நம்பர் வச்சு விட்ருக்கானுங்க. 547 result. நேற்றும் போர்டில் 7ஆம் நம்பர் இருந்துச்சு, இன்றைக்கும் போர்டில் 7ஆம் நம்பர் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப மோசமான result தான் அடிச்சிட்டு இருக்காங்க. 547க்கு 7ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. ஸோ ஆல் போர்டு பொறுத்தவரை நீங்கள் 7ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது கண்டிப்பாக வரும் நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு 7ஆம் நம்பர் அற்புதமாக வந்து நமக்கு வின்னிங் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் 9 அல்லது 5 வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். நேற்று நம்ம கொடுத்தது வந்து 750 ரிசல்ட்டில் நான் இந்த இடத்துல சொல்லியிருந்தேன் பாருங்கள், 5ஆம் நம்பரும் சைபரும் இங்கே அடிச்சிருக்கிறானுங்க. அதில் வந்து 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், இல்லைன்னா அதுக்கு சைபர் வந்து வரும். ஆனால் வந்து 5ஆம் நம்பர் தான் நான் எடுக்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அது பிசிலே தான் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னாச்சுன்னா, நான் போட்ட மேப்பெல்லாம் கரெக்டு தான், 9 5, ஆனால் 5ஆம் நம்பர் அதுக்கு வந்துருச்சு. ஆனால் என்னென்னா ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு, போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. நான் பிசியில் கொடுத்த 547க்கு 5ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம், அல்லது 3 டிஜிட் நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் 3 டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்குது நண்பர்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்திருக்கும், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு, பவரில் போயிருக்கு. 547 இன்றைக்கி result. இங்கே பாருங்கள், 597 நான் கொடுத்துருந்தேன். பி போர்டில் 9ஆம் நம்பர் வச்சுட்டேன். ஆனால் வந்தது 4ஆம் நம்பர். இந்த பி போர்டில் மட்டும் பவரில் வந்து மிஸ் ஆகி போச்சு. இல்லைனா இன்றைக்கி நம்ம 3 டிஜிட் நம்ம எல்லாருமே வின் பண்ணியிருக்கலாம், சூப்பராக வின்னிங் வந்திருக்கும். இப்போ தான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்ம 3 டிஜிட் நம்ம வின்னிங் வாங்கினோம். அந்த வரிசையில் இப்போயும் நம்ம வாங்கியிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு என்னோடய உழைப்பை போட்டேன், ஆனால் அப்படியே மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 27 கொடுத்துருந்தேன், அதுவும் பிசி மிஸ் ஆகிடுச்சு. இங்கே ஒரு 57 கொடுத்துருந்தேன், அதுவும் பிசி மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் வந்தது 47. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் 97 கொடுத்துட்டேன். இது வந்து 597ன்னு கொடுத்துட்டேன். அடித்த நம்பர் 2 நம்பர் திரும்ப அடிச்சிருக்காங்க. 9 நம்பர் கொடுத்துட்டேன். ஆனால் வந்ததுக்கு பவர் 4ஆம் நம்பர், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு 3 டிஜிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 24/9/2024 ஸ்ரீ சக்தி 434 ட்ராகோன guessings இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களை. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட் நம்ம பார்த்துடலாம். பெண்டிங் நம்பரில் ஒவ்வொரு போர்டுக்கு வந்து பார்த்தா 4 4 நம்பர் எடுத்து அப்டேட் பண்ணியிருக்கிறேன் புதுசாக. ஏ போர்டில் 1 வந்து 61 நாள் 2 மாதம் ஆகுது, 6 வந்து 29 நாள், 8 வந்து 21 நாள், 4 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 18 நாள், 9 வந்து 16 நாள், 6 வந்து 13 நாள், 7 வந்து 12 நாள், 8 வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் இத்தனை நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இதில் வந்து நாளைக்கு நம்மளோட டார்கெட் 9 அல்லது 7. சி போர்டில் 9 வந்து 27 நாள், 2 வந்து 11 நாள், 8 வந்து 9 நாள், 3 வந்து 7 நாள் ஆகுது. சி போர்டில் நமக்கு 2ஆம் நம்பரும் ஒரு 9ஆம் நம்பரும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். வருதான்னு பாருங்கள். ஓகேங்களா? லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஏசி நம்பர் 05 04 07 70 50 54 57 75 40 45 44 80 74 09 90 எடுத்ததில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க. முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 5 7 சேர்ந்து அடித்தாங்க. இன்றைக்கும் 5 7 தான் அடிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப நான் கொடுத்துருக்கிறேன். புது நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இதில் மை டார்கெட்டில் 04 40 07 70 54 45 57 75 கொடுத்துருக்குறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் கிடைச்சிருக்குது, 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. உங்களுக்கே தெரியும் 5ஆம் நம்பர் ட்ரெண்டிங் நம்பர். கடந்த 3-4 நாளாக தொடர்ந்து 5ஆம் நம்பர் வந்துகிட்டே இருக்குது. A board, B board, C போர்டுன்னு மாற்றி மாற்றி 5ஆம் நம்பர் வந்துகிட்டே இருக்குது. அதனால் திரும்ப 5ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? ஏன்னா கேமில் வந்து பார்த்தீங்கன்னா 547ன்னு கேம் அடிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா அதுக்கு பவர் வரணும். ஓகேங்களா? அதனால் 5 பவர் சைபர் எடுத்துருக்கிறேன், அதோட பவர் எடுத்துருக்கிறேன். ஏன்னா கேம் வந்து அப்படி தான் ஆடுவாங்க. அது ஏ போர்டில் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆல் போர்டில் சைபர் அல்லது 5 வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அடித்த நம்பரே அடித்தா 5, இல்லைன்னா அதுக்கு பவர். ஓகேங்களா? ஸோ இந்த நான் எடுத்துருக்கிற மெத்தேட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் எடுத்துக்கிறேன், 4ஆம் நம்பர் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அடித்த நம்பர் தான், வேறு ஒன்றும் புதுசாலாம் இல்லை. 547 தான் இன்றைக்கி result. நான் வந்து பிசியில் 4ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் அடிச்சிருக்காங்க. அதனால் திரும்ப வந்து அடித்தா ஒரு 4 அடிக்கலாம், இல்லைன்னா ஒரு 7 அடிக்கலாம். அதனால் வந்து 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் எடுத்துக்கிறேன். இந்த கணக்கில் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா அடித்த நம்பர் எதனா திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, அதனால தான் இப்படி நான் கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகிறதா அவங்க பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு பிசியில் 7 4 வருதான்னு பாருங்கள். நான் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துடலாம். 405, 704, 507, 570, 450, 0 54, 0 57, 0 75, 740, 0 45, 0 44, 0 74, 790, 709ன்னு எடுத்துக்கிறேன். இந்த ஃபார்முலா 3 டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அளவோடு விளையாடுங்க, அதிகமாக விளையாண்டு நஷ்டமாகாதீங்க. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.